இப்போ முதல் விஷயம்ன்றது வந்து அரசு தரப்புல என்ன ஆர்குமெண்ட் எடுத்து வச்சாங்க, நீங்கள்லாம் ஏன் சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொன்னீங்க? மூணாவது, கோர்ட் எந்த புள்ளியில சிபிஐ விசாரிக்கட்டும்னு சொன்னாங்கன்றது, இல்லை அரசுக்கு இது எப்படி ஒரு நெருக்கடியாக மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது முதல்ல இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். அறுபத்தி ஏழு பேர் ஒரு கள்ளச்சாராயத்தை அருந்தி இறந்திருக்கிறார்கள். அதிலும் மிகவும் ரொம்ப எளிமையான, ரொம்ப வறுமையில் வாழக்கூடிய மக்களுடைய இந்த பிரச்சனை. இதில் அப்பட்டமாக தெரிகிறது, மிகப்பெரிய அளவில் அந்த கண்ணுக்குட்டி என்பவர் பல வழக்குகளில் தொடர்ந்து தொடர்புடையவராக இருக்கிறார்.
ம்
எனவே அவருக்கு அரசியல்வாதிகள், காவல்துறையினுடைய தொடர்பு என்பது இருந்திருக்கிறது.
ம்
இப்போ நான் அதை சொல்கிறது வந்து தீர்ப்பில் இருக்கிறதா நான் சொல்கிறேன்.
அரசியல்வாதிகள் தொடர்பும் இருக்கு,
பொலிட்டீஷியன்ஸ் அண்ட் வந்து போலீஸ் அஃபீஷியல்ஸ் அப்படிங்கிறார், இல்லாமல் அதை பண்ண முடியாது. அப்போது இந்த மாதிரியான சூழல்களில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வரும்போது அரசு இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரு சிபிஐயுடைய விசாரணை செய்தால் உண்மையான குற்றவாளிகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் மேற்கொண்டிருக்க வேண்டும்.
ம்
துவக்கத்தில் இந்த பிரச்சனை நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கின்ற பொழுது தமிழக அரசின் சார்பில் தலைமை வழக்கறிஞர் எடுத்து வைத்த வாதம் என்னவென்று சொன்னால், நாங்கள் நேர்மையாக வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறோம், இதில் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லை, யாரையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அதோடு இந்த வழக்கு இறுதி விசாரணை செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படக்கூடிய நிலையில் இதை மேற்கொண்டு இதை விசாரிக்க சிபிஐயோட விசாரணைக்கு செல்ல தேவையில்லை என்ற வாதத்தை தான் அவர் வைக்கிறார்.
ம்
அதில் தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் எடுத்து வைத்த அத்தனை விஷயங்களையும் நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த பிரச்சனையை சரியாகத்தான் கையாண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது மாவட்ட ஆட்சியர் அங்கே அன்றைக்கு இது வயிற்றுப்போக்கால் உயிரிழந்தவர் என்ற ஒரு அறிக்கையை கா பத்திரிகைகளுக்கு வழங்குகிறார்.
என்ன காரணம்?
அன்றைய தினமே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இடைநீக்கம் செய்யப்படுகிறார். இது எப்படி முரண்பட்ட நிலையை அரசு மேற்கொண்டிருக்கிறது என்பதை நீ தீர்ப்பிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
ம்
இன்னொன்று, இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதற்காக காரணங்கள் சொல்லப்படுது என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடைபெறுகிறது, இதை கவனிக்க காவல்துறைக்கு தெரியாமல் இப்படி தொடர்ச்சியான ஒரு குற்றம் என்பது எப்படி நிகழும்? எனவே காவல்துறைக்கும் குற்றவாளிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே அவர்களுடைய வழக்கையே அவர்களிடம் விசாரிக்கக்கூடிய அந்த தார்மீக உரிமையை அவர்களுக்கு வழங்கக்கூடாது.
இப்போ சிபிசிஐடி விசாரணை நடந்தது இல்லை, அதில் உங்களுக்கு திருப்தி இல்லையா?
கண்டிப்பாக இல்லை. நான் சொல்கிறேன் கேளுங்க. என்ன நான் சொல்கிறேன்னா, இதற்கு அடுத்து இந்த பிரச்சனையில் மூன்று மாநிலங்கள் தொடர்புடையதாக இருக்கிறது. ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு. இன்னும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பாலாஜி என்பவர் இந்த வழக்கிலே ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் மூன்று மாநிலங்கள் தொடர்புடைய இந்த பிரச்சனையை எப்படி ஒரு விசாரிக்க முடியும்? இது இன்னொன்று. இன்னொன்று, அந்த காவல் கண்காணிப்பாளர் இடைநீக்கம் செய்யப்படுகிறார். மொத்தம் நான் பதினைஞ்சு பதினேழு நாளில் மீண்டும் அவர் ஒரு விண்ணப்பம் செய்கிறார், என்னுடைய இடைநீக்கத்தை சஸ்பெண்டை ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறார்.
ம்
எந்த காரணமும் இல்லாமல் மீண்டும் அவருக்கு பணி வழங்கி அவரை ஒரு நான் சென்சிட்டிவ் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அவர்களை அமைத்துகிறார்கள்.
ம்
நீதிபதி சொல்றார், நேரடியான குற்றச்சாட்டு இருக்கிறது, அவர் வேறு இடத்தில் இருந்தாலும் அவரால் இந்த தீர்ப்பினுடைய விசாரணையை இன்ஃப்ளூயன்ஸ் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் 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 ம்
எனவே இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற விஷயங்களை அவர் சொல்கிறார். அரசியல் தொடர்பு, காவல்துறையினுடைய தொடர்பு, மூன்று மாநிலங்கள் தொடர்புடையது. தொடர்ச்சியாக இந்த சம்பவம் அங்கே நடைபெற்றிருக்கிறது. சஸ்பெண்ட் செய்தவரை உடனடியாக மீண்டும் பணியிலே அமர்த்திருக்கிறீர்கள். மாவட்ட ஆட்சியர் ஒன்றை சொல்லுகிறார், அன்றைக்கே அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறீர்கள். எனவே இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதற்கு உகந்த வழக்கு என்பதை சொல்கிறார். எங்களுடைய எங்களுடைய வாதங்கள்
முதலமைச்சருக்கு, ஏன்னா முதல்வர் சட்டமன்றத்திலேயே தேவையில்லை, சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சொன்னாங்க. இன்றைக்கு நீதிமன்றம் இந்த நிலைப்பாடை எடுத்திருப்பது காவல்துறை செயல்பாடு அங்கு தவறா இருந்திருக்கு, அதுக்கு ஒரு நெருக்கடின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை இந்த அரசுக்கே ஒரு பெரிய நெருக்கடின்னு புரிஞ்சு
நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில், இந்த செயல் என்பது தமிழக அரசு நிர்வாகத்தின் தோல்விக்கு கிடைத்த சவுக்கடி, எனவே இதற்காக தமிழக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்ற மிக முக்கியமான நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்.
பேச லெனின் ஒரே பாயிண்ட் தான் கோர்ட்டு சொன்னது.
வருகிறேன்.
பாலு அவர்கள் சொன்ன மாதிரி காவல்துறை உயர் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க, விசாரணை அறிக்கை அதற்குள்ள எந்த கன்க்ளூஷனும் வராததற்கு முன்பாக எதுக்காக அவருக்கு திரும்ப ப பணி வழங்கப்படுது அப்படின்னாலே இந்த விசாரணையின் திசையின் மீது சந்தேகம் வராதா அவங்களுக்கு? ஏன் கொடுக்குறாங்க?
இல்லை, ஒரு ஒரு மாதம் எடுத்திருக்காங்க. எடுத்த எடுப்பில் அடுத்த நாளே அவர் ஒன்றும் ரீஇன்ஸ்டேட் பண்ணலையே. ஒரு மாதம் பொறுத்து தான் பண்ணியிருக்காங்க.
டெர்மினேட் பண்ண முடியாதுங்க,
அதில் அதெல்லாம் மட்டும் அதில் சஸ்பென்ஷன்
ம்
அதுக்கெல்லாம் சட்ட
சஸ்பென்ஷன்
இல்லை, ஏன் திரும்ப
இதெல்லாம் இருக்கு.
சப்
கொடுத்தீங்கன்றது தானே.
ஐயா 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 இல்லை இல்லை ஐநூறுரூவா லஞ்சம் வாங்கினா சஸ்பெண்ட் பண்ணிட்டா அவரை ப்ரொலாங்டு சஸ்பென்ஷன் சொல்லி கோர்ட்டுக்கு போய் டைரக்ஷன் கொடுத்தா கூட ரீஇன்ஸ்டேட் பண்ண மாட்டாங்க.
எப்பவுமே சஸ் இல்லை, சப் சஸ்பென்ஷன் வந்து subject to the
தயவு செய்து கேளுங்க, இதோட சீரியஸ்னஸை புரிஞ்சுங்க,
இல்ல அது வேற,
internal internal இது
இதோட சீரியஸ்னஸை புரிஞ்சுங்க.
லஞ்சம் வாங்குறது நேரடியா.
ஒரு
மது விலக்குன்றது ஒரு சாப்டர், கள்ளச்சாராயம் எப்பெல்லாம் வந்தது அது தனியாக பேச வேண்டியது. நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த கேஸ்க்குள்ள வருவோம். அரசு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்களா, நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், குண்டாஸ் போட்டிருக்கிறோம், யாரையும் தப்ப விட மாட்டோம்னு. அதுல என்ன தவறு கண்டுபிடிக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
எல்லாம் கண் துடைப்பு நாடகம், இதைத்தான் தீர்ப்பு சொல்லுகிறது. இப்போது அண்ணன் நந்தினிதாஸ் அவர்களோ நமது லெனின் அவர்களோ பேசக்கூடிய செய்தி, நான் பேசக்கூடிய செய்தி எல்லாம் என்னுடைய, ஆனால் தீர்ப்பை அடிப்படையாக வைத்து போன இன்றைய தீர்ப்பு அது.
ம்
இன்று வழங்கப்பட்டிருக்க தீர்ப்பை அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அம்சங்களை பாருங்க.
அரசு வழங்கிய ஆவணங்களில் அறுபத்தி ஏழு பேர் என்று ஒரு ஆவணமும் அறுபத்தி எட்டு பேர் என்று ஒரு ஆவணமும் சொல்லுகிறது இறந்தவர்களில். அப்போ ஒருவருடைய இறப்பே அதை உறுதி செய்ய முடியாத நிலையில் இருக்கின்ற போது இது என்ன விசாரணை? நீங்கள் பதில் சொல்லுங்க, இது எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க? அப்போ அண்ணா அந்திரிதாஸ் வந்திருக்கார், அவர் வைகோ அவர்கள் இதற்காக நடைப்பயணம் போனவர், நான் மறுக்கல. ஆனால் இன்றைக்கு மதுவிற்கு ஒழிக்கக்கூடிய வைகோ அவர்கள் இந்த தீர்ப்பை வரவேற்று மா நீங்கள் மேல்முறையீடு செய்யக்கூடாது என்று வைகோ அவர்கள் சொல்லியிருந்தார். மரியாதைக்குரிய லெனின் வந்திருக்கார். நான் நீங்கள் கார்டு போட்டப்ப பார்த்தேன், லெனின் சிபிஐன்னு இருந்துச்சு, சிபிஐன்னு இருந்துச்சு சார்.
எல்லாம் போராளிங்க.
இதில் கீழே நான் சிபிஐக்காக பேச வந்திருக்காருன்னு நினச்சிருந்தேன், சிபிஐக்காக பேச வந்திருக்காரு.
ம் நீ நீங்க நீங்க
Communist Party of India,
ஆனால் இருங்க
நினைப்பீங்க நீங்க நினைப்பீங்க பாலு
அதை விட பெரிய
இருங்க, நான் ஒரு விஷயத்துக்கு இல்லை, நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் நான் இரு இருங்க இருங்க இருங்க.
பாலு நான் நான் ஒரு விஷயம் கேட்கிறேன் பாலு. இல்ல பாயிண்ட் உங்களுக்கு ஒரு
அவர் கூட்டணியில் இருக்கிறார், என்ன சொல்லியிருக்கணும்? நீங்கள் இந்த இப்படி ஒரு இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டு, நான் சொல்றேன் இன்னைக்கு வழக்கறிஞராக சொல்றேன், இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்யும்.
இல்ல பாலு, நான் அந்த இடம் தான் எனக்கு உங்கள்கிட்ட தான் நான் வரேன்.
மீண்டும் நான் முடிக்கலைங்க, ஒரு நிமிஷம். மீண்டும் என்ன சொல்றேன்னா, இப்படி ஒரு நிலைப்பாடு வருகிறது, இருங்க இன்னொரு சொல்றேன்.
உறுதி செய்யணும்ன்றது கோரிக்கை
இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இதை செய்திருக்கணும். இன்னைக்கு மதுவிற்காக மாநாடு நடத்தணும்னு சொல்ற திருமாவளவன், பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், அவர் என்ன சொல்லியிருக்கணும்? இன்று வரை இந்த வழக்கை நடத்துறது நாங்க நடத்தணும், இந்த இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வழக்கை நடத்தணும் நாடு நடத்தணும், அண்ணா திமுக நடத்தாங்க.
இல்ல பாலு, இல்ல பாயிண்ட்டுக்கு நான் வரேன். இல்ல நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா,
ஆனால் விடுதலை சிறுத்தை நடத்திருக்க வேண்டும், மதிமுக நடத்திருக்க வேண்டும், கம்யூனிஸ்ட் இயக்கம் நடத்திருக்கணும்.
இல்ல என்னுடைய கேள்வி என்னன்னா பாலு, இல்ல என் கேள்வி என்னன்னா பாலு,
ஆனால் இந்த வழக்கு நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு, இதனால் தான் சொல்றோம், அரசியல் ரீதியாக இந்த அரசு சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தவறி இருக்கிறது.
இல்ல ஒரு கேள்வி, நீங்க வழக்கு உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதல்ல வழக்கறிஞர் நீதி இல்ல பாயிண்ட் சார், இல்ல சார், நீங்க இந்த தீர்ப்பின் மீது நின்று கொண்டு உங்க ஆதார உங்க வாதத்தை வைக்கிறீங்க.
அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு பண்ணியிருந்தாக்கா வைகோ அவர்களை மனதார பாராட்டியிருப்போம்.
நான் ஒரு கேள்வி, அதான் லெனினும் சுட்டி காட்டினார், மேல்முறையீட்டுக்கு போகலாம், சில ஃபைண்டிங்ஸ் அரசு அரசு தரப்பு சொன்னதை உச்ச நீதிமன்றம் இன்னும் காது கொடுத்து கூட கேட்டிருக்கலாம்.
ஆமா
அப்படி நிறைய கேஸ் நமக்கு இருக்கே.
சார், நான் வந்து அதாவது மேல் இது பாருங்க,
உயர் நீதிமன்றம் சிபிஐ விசாரணைம்பாங்க, உச்ச நீதிமன்றம் தேவையில்லைன்னு
கள்ளச்சாராய
இருங்க இருங்க இல்ல இல்ல
சொல்லியிருக்காங்களே.
இல்ல கள்ளச்சாராயத்துக்கு எதிராக எங்க தலைவர் இருப்பாருன்னு அண்ணன் பாலு அண்ணன் நினைக்கிறாரா
மேல்முறையீடு செய்ய ஐயா இல்ல அண்ணா சார் சார்
நீங்க இந்த தீர்ப்பின் மீதே நின்று கொண்டு
தெரியல.
அண்ணா அந்திரிதாஸ் அண்ணா, நான் திருப்பி சொல்றேன், இந்த வழக்கு மேல்முறையீடு செய்யக்கூடாத வழக்கு அல்ல.
பேசுறீங்க உச்ச நீதிமன்றம் வேற ஒரு ஃபைண்டிங்கை வச்சா
தார்மீக அடிப்படையில் இதை மேல்முறையீடு செய்ய தவற வேண்டும், தவறி இருக்க வேண்டும் இந்த அரசு. அதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி சொல்கிறது. மேல்முறையீடே நீங்க போவாதீங்க.
இல்ல சிபிஐ தான் சரியா விசாரிக்கும்ன்ற முன்முடிவுல நீங்க சொல்றீங்க.
நீ ஏன் எந்த அடிப்படையில் சொல்றேன்னா, இப்போ
நீங்க சிபிசிஐடினா அது தார்மீகம் இல்லைன்றீங்க, கரெக்டா
அதுக்கான மூகாந்திரத்தை அவரே சொல்லியிருக்காருங்க.
எப்படி சார் சரியா நடக்கும்?
இன்டர் ஸ்டேட்னு வந்தாக்க ஏன் சார் இது வந்து ரிப்போர்ட்டட் ஜட்ஜ்மெண்ட் சார். மூ மா இரண்டு மாநிலங்களுக்கு மேற்பட்டவர்கள் வழக்கு தொடர்புடையதாக இருந்தால் அது சிபிஐ விசாரணை தான்
லெனின்? சரி லெனின்,
உச்சநீதிமன்றமே
உகந்தது. அதே போன்று காவல்துறை அதிகாரி மீது குற்றச்சாட்டு எழும்பியிருக்கின்ற பொழுது அந்த காவல்துறை அந்த வழக்கை விசாரிக்க அனுமதிக்க கூடாது என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகள்.
இல்ல லெனின் நான் கூடுதலாவே நான் பேசுறேன்.
அதன் அடிப்படை அதன் அடிப்படையில் சட்ட ரீதியா சொல்றேன்.
நான் கூடுதலா கேட்கிறேன். பாயிண்ட் டேக்கன், பாயிண்ட் டேக்கன், நான் எடுத்துக்கிறேன்.
யாருன்னு குறிப்பிட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க
பாலு அவர்கள் சொல்றாரு, இந்த உத்தரவுக்கு பிறகு உத்தரவை வாங்கிட்டு நீதிமன்ற வளாகத்தில் பேட்டி சொல்றப்ப பல உண்மைகள் வெளிவரும் அப்படின்றார். பல பேர் வந்து உள்ளுக்கு வர போறாங்க, மாட்ட போறாங்கன்னு பாலு அவர்கள் சொல்றாருன்னா சந்தேகம் இருக்கே அவருக்கு.
குறிப்பா சொல்றேன், உதயசூரியன் ஒரு ஒரு மரணத்திற்கு போறார், கலந்துக்கிறார், திரும்பி வந்துட்டு அது கள்ளச்சாராய மரணம் இல்லைன்னு ஒரு பேட்டி கொடுத்தார் சார். அது அப்படியே மறைக்கப்பட்டிருக்கு. சிபிஐ வந்துச்சுன்னா பல விஷயங்கள் இல்ல இல்ல சார் சார் நான்
இல்ல, ஆரம்பத்துல வசந்தம் கார்த்திகேயன் கூட சொன்னாங்க, சட்டமன்ற உறுப்பினர் அது வந்து பொதுவா
இது எல்லாமே நீங்க
பெற்று தானே. நாளைக்கு இது வந்து அவங்களுக்கு டிமெரிட் ஆனிச்சுன்னா அந்த அரசுக்கு அவப்பேர் ஆயிடாதா? அதை அவங்க உணர மாட்டாங்களா? எனவே நீங்க ஒரு விஷயம் பாருங்க, இது பப்ளிக் டொமைன்ல வந்துடுச்சுங்க இந்த வழக்கு. அப்ப இதுல வந்து நீங்க மூடி மறைப்பதோ ஒருத்தரை காப்பாத்துறதோ, இப்ப பேசுற இவங்க ரெண்டு பேருமே நாளைக்கு வந்து இதை பேச மாட்டாங்களா? இது மாதிரி நாற்பதாயிரம் பேர் பேச மாட்டாங்களா? அது யாருக்கு அது யாருக்கு இல்ல, அது யாருக்கு பின்னடைவா இருக்கும்?
ஜெனரலா
இன்னொன்றையும் நான் கூடுதலா கேட்கிறேன். நீங்க உதயசூரியன் அவர்கள் சொன்னதுனால அது பாமகவுக்கு அரசியல் கிடையாதா? அவர் அவரை டார்கெட் பண்றது
சார். இந்த தீர்ப்பு அடிப்படையா வச்சு சொல்றேன் sir, there is a nexus with politician and வந்து கவர்மெண்ட் போலீஸ் அபிஷியல்ஸ்ங்கிறது இந்த விஷயங்கள் அலிகேஷன் இருக்குங்கிற விஷயத்தை அடிப்படை ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றேன்.
அது ஒரு ஜென்ரிக் ஸ்டேட்மெண்ட்.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க.
நீங்க ரியல் எஸ்டேட் இருக்கலாம், பல விஷயமா இருக்கலாம், ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், காவல்துறையினர், நெக்ஸஸ், அது ஒரு ஜெனரல் ஸ்டேட்மெண்ட்
அரசியல் ரீதியான விவாதத்துல பொத்தாம் பொதுவா என்ன வேணாலும் பேசலாம். இது ஒரு தீர்ப்பு, நான் அப்படிலாம் பேச வரல. ஆனால் ஒரே விஷயம் தெளிவா சொல்றேன். கச்சிராப்பாளையம் என்ற கிராமத்திற்கு அருகிலே உள்ள ஒரு ஊர்ல ஒருவர் பத்தொன்பதாம் தேதி சம்பவம், அதற்கு முதல் நாளே ஒருவர் மரணமடைகிறார். உதயசூரியன் அங்கே செல்லுகிறார். அவர் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படாமலேயே அவர் வயிற்றுப்போக்கு என்று அவர் புதைக்கப்படுகிறார். அவருக்கு கா அரசு கொடுக்கக்கூடிய இது கூட கொடுக்கல. அதன் காரணமாக போஸ்ட்மார்ட்டம் இல்லாமல் எப்படி தர முடியும் என்ற பிரச்சனை வருகிறது. இது எல்லாமே வெளிச்சத்திற்கு வரும். நான் வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல, யாரையும் இல்லாமல் குற்றவாளியாக வைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் நீதி வழங்கினால் மட்டும் போராது, நீதி வழங்கியதாக அறியப்பட வேண்டும். இந்த இடத்தில் நீதி வழங்கியதாக அறியப்படுவதற்கான மூகாந்திரம் இல்லை. ஏனென்றால் இந்த சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ண விஷயம், அதற்கு பிறகு இருக்கக்கூடிய நடந்த நடவடிக்கைகள் இத்தனையும் சந்தேகங்களை எழுப்பக்கூடிய வகையில் இருக்கிறதுனால் இதற்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர், காவல்துறையுடைய பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தார்மீக பொறுப்பேற்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இதுதான் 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 கருத்து.
இல்ல, இந்த இந்த அரசு இந்த அரசு
முழுக்க இதை பொதுவா எடுத்துக்கிட்டோம்னா எல்லா இருபத்தெட்டு மாநிலங்களையும் புதிய தேர்தல் தான் நடத்த வேண்டும்.
தவறு இல்லையே சார்?
இந்த அரசு
அழிச்சிட்டு
ஆனா நீங்க நீங்க எல்லாம் பொறுப்புல இருந்த போது இந்த தார்மீகத்தை
ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ்
அரசு பொறுப்புல இருந்த போது தார்மீக கடமை வரல.
காவல்துறை காவல்துறை சிறப்பா பணியாற்றல அப்படின்னு ஒரு இருங்க ஒரு நிமிஷம்.
இல்ல பாலு
மேடம் சொன்னாங்கல்ல, எனக்கு கூட அப்படி தோணல. கஸ்தூரி எங்க இருந்தாங்கன்னே தெரியல. அந்த அம்மாவை போய் தனிப்படை அமைச்சு போய் தேடி பிடிச்சி கொண்டு வரும்போது ஸ்காட்லாந்து போலீஸ் மாதிரி இருந்தாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியோட தம்பி ஒன்றரை வருஷமாச்சு, ஒன்றும் நடக்கலையே. என்ன நாங்க சொல்றது?
அது அது வந்து ஈடி தானே பண்ணணும். காவல்துறை எப்படி பண்ணுவாங்க?
நான் you
அரசு
இவங்க ஆட்சியில தான் ஜாபர் சாதிக்கே கைது பண்றாங்க.
are a learned advocate. அந்த கேஸ் இடி டிபார்ட்மெண்ட், இடி போகணும்,
ஏன் இடி விசாரிக்குது? ஏன்
ஆமா,
இடி போய் கண்டுபிடிக்கணும்.
சார், நீங்க ஃபண்டமெண்டல் கேஸ் என்னாச்சு?
அதை இடி போய் இல்ல, அப்ப சிபிஐ போய் அதுல விசாரிச்சிருக்கணும், போய்
இருக்கு அடிப்படை வழக்கு சார். நீங்க
இல்ல
பார்த்துருக்கணும்.
பாருங்க, நான் என்ன கேட்கிறேன்,
இதுல பாலு அவர்களே,
அதை யாருமே கேட்கலையே.
நான்
இது இல்ல இப்ப
நம்ம நீங்க
திருப்பி உங்கள்கிட்ட சொல்றேன்
நம்ம நம்ம ஸ்பெசிபிக்கான ஒரு விஷயம், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்கிற போது அந்த துறையில நடந்த எந்த விஷயத்திற்கும் அப்படி ராஜினாமா
அதை நீங்க திரத்தி போனதையோ
சார்.
செஞ்சிருக்காரா, செய்வாரா, அப்படி ஒரு
இன்னும் இன்னொரு கேள்வி, இன்னொரு
இல்ல இல்ல இல்ல
கேள்வி இருக்குல்ல, அப்படி செய்ய
சார், இன்னொரு கேள்வி
சார், ஒரே நிமிஷம் சார், சார்
முடியுமா?
சார், இன்னொரு கேள்வி வச்சிடறேன்.
சார் ஒரே நிமிஷம் சார், சார்
இருங்க இருங்க அண்ணா அண்ணா அண்ணா, இல்ல
ஒரு பிரேக் எடுத்துக்கலாமா?
இல்ல
இல்ல, ஒரே ஒரு
சுருக்கமா
ஒரே ஒரே
கேள்வி, ஒரே ஒரு கேள்வி.
நான் வரேன், நான்
நிமிஷம் நான் பேசிடுறேன்.
இந்த பிரச்சனையில் இது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டால் தமிழக முதலமைச்சர் குற்றவாளி ஆவாரா?
வரேன் மீண்டும். ம்
துணை முதலமைச்சர் குற்றவாளி ஆவாரா? அரசினுடைய அமைச்சர்கள் குற்றவாளி ஆக போறாங்களா? யாரோ அதில் தொடர்புடைய ஒரு அதிகாரி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த ஒருத்தர், அல்லது எந்த கட்சியை வேணாலும் வச்சுங்க, எங்க கட்சியை கூட வச்சுங்க, இவங்க கட்சியை கூட வச்சுங்க, யாரோ ஒருவர் ஏன் இதற்கு
பேசலாம் பேசலாம்
இவ்வளவு
பேசலாம். ஒரு
தயங்குறீங்க?
களங்கம்
ஒரு
இதற்கு அச்சப்படுறீங்க?
விளைவிக்கிற ஒரு கேஸ்ல முதலமைச்சர் ஏன்
எதற்கு எதற்கு
ஒரு ஒரு இடைவேளை
ஒரு ஒரு அதிகாரியை
அச்சப்படுறீங்க?
பேசலாம். ஒரு
காப்பாத்தணும்?
எதற்கு
ஒரு இடைவேளை
இது ஒரு லாஜிக்
கவலைப்படுறீங்க?
பேசலாம்.
இல்ல.
சார் ஒரே நிமிஷம்.
பார்த்து.